ஃபர்ம்ஸ் நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஊக்குவிக்கும் அளவில் இந்த பாலிசி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் பேட்டன்சி, அதாவது பேட்டன்ஸ் வாங்குறதுக்கும் 50% சலுகை நம்ம அரசாங்கமே கொடுக்கும். 300 கோடி ரூபாய்க்கான மேலான முதலீடுகளுக்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே போல் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் ஸ்பேஸ் பே என்று அறிவிக்கப்பட்டு, ஸ்பேஸ் பே என்று ஒரு சில இடங்கள் அறிவிக்கப்பட்டு அந்த இடத்தில் முதலீடுகள் வருமே ஆனால் அதற்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுப்பதற்கான வழிவகைகள்லாம் இந்த பாலிசியில் இருக்குது. ஊதிய மானியமாக முதலாம் ஆண்டு 30%, இரண்டாம் ஆண்டு 20%, அதுக்கு அடுத்து மூன்றாம் ஆண்டு 10% என்ற அளவில் ஊதிய அளவில் கூட ஒரு ஊக்கத்தை இந்த பாலிசி தருகிறது. இது போன்ற பல நுணுக்கமான டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு புதிய செக்டரில், ஸ்பேஸ் செக்டரில் ஒரு பொன்னான நாள் என்று தான் நாம் இன்று இதை சொல்ல வேண்டும். தமிழ்நாடு ஸ்பேஸ் பாலிசி வெளியிடப்பட்ட நாள் இளம் தலைமுறையினருக்கு ஸ்பேஸ் டெக்கில் space age companies, space tech கம்பெனிஸை உருவாக்கக்கூடிய அந்த இளம் தலைமுறைக்கு இது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாக இருக்கும். உலக அளவில் இருக்கும் பல தொழில் முனைவோரும் இனி நிச்சயமாக தமிழகத்தை நோக்கி வருவார்கள். குறிப்பாக குலசேகரப்பட்டினம் போன்ற நமது தென் தமிழகத்தில் இருக்கும் சில பகுதிகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். தமிழகத்தில் இருக்கும் பல பிற பகுதிகளுக்கும் ஸ்பேஸ் டெக் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இனி தமிழகத்தை நோக்கி மிகப்பெரிய அளவில் படையெடுக்கும்.
வேற மாநிலங்கள்ல.
ஸ்பேஸ் டெக் தவிர வேற என்ன சார் இதுல?